Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் 7, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும், அடுத்த 3 நாட்களுக்கு தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று நவம்பர் 7ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் 10 சென்டிமீட்டர் அளவிற்கு கனமழையும், திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கத்தில் 8 சென்டிமீட்டர் அளவிற்கு கனமழையும், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மற்றும் சென்னை விம்கோ நகர், சென்னை எண்ணூர், திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் போன்ற பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் மழையும், சென்னை மணலி மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபாத்தில் 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அது மட்டுமல்லாமல் பரந்தூர் போன்ற காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையாக 15 முதல் 17 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழை பதிவானது. நேற்றைய தினம் வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவான நிலையில இன்று பார்த்தோம்னா நமக்கு காவிரி டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு, அதாவது நவம்பர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல பரவலா பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மாவட்ட வாரியாக பார்த்தோம்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் 8, 9, 10 ஆகிய அடுத்த 3 நாட்களுக்கு பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்கள்ல குற்றாலம் மற்றும் திற்பரப்பு அருவிகள்ல நீர் பெருக்கெடுப்பதற்கான சாதக சூழல் காணப்படுது. இந்த சூழல்ல தென் மாவட்டங்கள் அடுத்த 3 முதல் 4 நாட்கள் மழை பதிவாவதன் காரணமா தமிழகத்தின் பிற மாவட்டங்கள், குறிப்பா வட மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் 8, 9, 10 ஆகிய தேதிகளில் மழையின் தாக்கம் வெகுவாக குறைந்து காணப்படும். ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை வாய்ப்பு என்பது தொடரும். அது அந்த இடியுடன் கூடிய மழை வெப்பச்சலனம் காரணமாக ஓரிரு இடங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகள் தொடருது. அதை தவிர்த்து நமக்கு காவிரி படுகை மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலான மழைக்கோ அல்லது கனமழைக்கோ பருவமழை போன்ற மழைக்கோ வாய்ப்புகள் இல்லை. இந்த இடைவெளியை பயன்படுத்தி விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக அறுவடை பணிகளை முடித்துவிட்டு பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளை திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் வரக்கூடிய அடுத்த 3 நாட்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. ஓரிரு இடங்கள்ல மழை இடையூறு இருக்கலாம், அது தவிர்க்க முடியாத இடையூறு தான். இருந்த போதிலும் நம்ம அதை தொடர்ந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். வட மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு மழை குறையும் படிப்படியாக. அதே சமயத்தில் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தற்போது வானிலை நிலவரம் என்னன்னா, தென் மாவட்டங்கள்ல அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு பரவலாக இடிமின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகிழக்கு பருவமழையின் நம்ம முதல் கட்ட அறிக்கையிலையும் சரி, நவம்பர் மாத அறிக்கையிலையும் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். நவம்பரின் பிற்பகுதி டிசம்பர் மாதங்கள் தான் அடுத்தடுத்த சலனங்கள் உருவாகி பருவமழை தீவிரமடையும் என்று. வடகிழக்கு பருவமழை அறிக்கையை தொடர்ந்து நவம்பர் மாத அறிக்கையிலும் முதல் வாரத்துல பருவமழை தொய்வடையும், தொய்வடைந்தாலும் இடிமழை ஆங்காங்கே பதிவாகும்னு தற்போது வெப்பச்சலன இடிமழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல நவம்பர் 12ஆம் தேதி வாக்குல ஈரப்பதம் மிகுந்த தென்சீன கடலிலிருந்து கிழக்கு திசை காற்று வருகை தர இருக்கு. இதன் காரணமா நவம்பர் 11ஆம் தேதி இரவு அல்லது 12ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்கள்ல படிப்படியாக மழை தொடங்கும். இந்த மழைப்பொழிவு நவம்பர் 15 முதல் 19 வரையிலான காலகட்டத்தில் இலங்கைக்கு கிழக்கே தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசையில் தெற்கு இலங்கை மற்றும் குமரிக்கடல் நோக்கி நகர்ந்து வடகிழக்கு பருவமழையின் மூன்றாம் சுற்று மழையை தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக நவம்பர் 12ஆம் தேதி தொடங்கக்கூடிய கிழக்கு திசை காற்று மழை படிப்படியாக பரவலாகி நவம்பர் 15 முதல் 19க்கு இடைப்பட்ட தேதிகளில் பரவலாக கனமழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்தளவிற்கு டெல்டா மாவட்டங்கள்ல நவம்பர் 12ஆம் தேதி முதல் தொடங்கும். நவம்பர் 12 தொடங்கி 19ஆம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான சாதக சூழல் இருக்கு. இந்த மழைப்பொழிவு காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். வடகோடி மாவட்டங்கள், சென்னை உட்பட சென்னை, கடலூர் போன்ற வடகடலோர மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நவம்பர் 15 முதல் வட மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் அதிகரிக்கும். காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் 12 தொடங்கினாலும் தினசரி மழை பதிவாகி அது 15ஆம் தேதி வாக்கில் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் ஏற்படுத்தும். மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையில தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் 12ஆம் தேதி கிழக்கு திசை காற்று வருகை தந்த பிறகு படிப்படியாக சூழல் மாறும். மூன்றாம் சுற்று மழையை நம்ம தற்போதுதான் எதிர்கொள்ள இருக்கிறோம். மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடலில் நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கு. அதன் காரணமாக நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையும் தீவிரமடைவதற்கான சூழல் காணப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நவம்பர் மாதத்துல நல்ல மழைப்பொழிவு இருக்கு.
அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை, குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல பலத்த மழை, அதனை தொடர்ந்து பிற மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகும். நவம்பர் 12ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்கள்ல படிப்படியாக மழை அதிகரிக்க தொடங்கும். 15 முதல் 19க்கு இடைப்பட்ட நாட்கள்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்களையும் பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் 21ஆம் தேதி வாக்குல தென்கிழக்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது படிப்படியாக வலுவடைந்து தமிழக கடற்கரை நோக்கி நகரும். அதன் காரணமா நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழையும் நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடைய இருக்கு. ஒட்டுமொத்தமாக அடுத்தடுத்த நிகழ்வுகளால பருவமழை தீவிரமடைய இருக்கு. தற்போது நவம்பர் 15ஆம் தேதிக்குள் மழை இடையூறுடன் கிடைக்கக்கூடிய இடைவெளி நாட்களை பயன்படுத்தி விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் தங்களது பிற பணிகளையும் திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. நவம்பர் மத்திக்கு பிறகு பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. தற்போது மழைப்பொழிவு இல்லைன்னு நிறைய கேள்வி வந்துட்டு இருக்கு. இது ஒரு சாதாரண இடைவெளி தான். இந்த இடைவெளியிலையும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகிட்டு இருக்கு. நவம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு மழை எப்போது நிற்கும்னு கேட்கும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மேற்கு மாவட்டங்கள்ல இருந்து நிறைய கேள்விகள். மேற்கு மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. கண்டிப்பாக நீர்நிலைகள் நிரம்பும் அளவிற்கான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்லையும் நீர்நிலைகள் நிரம்பும் அளவிற்கான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்ல இந்த வரக்கூடிய நாட்கள்ல அடுத்த ஒரு 10-15 நாட்களுக்குள்ளாகவே பரவலா கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பும் அளவிற்கு வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல பாதிக்காத புயல் பாதிப்பு, தாழ்வு மண்டலம், வெள்ளப்பெருக்கு பாதிப்பு இல்லாமல் இயல்புக்கு அதிக மழையும், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழை, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எந்தவித வானிலை எதிர்பார்ப்பு.